நாட்டில் தற்போது வீதி விபத்துக்கள் அதிகரித்து வருகின்றன. அதிக வேகம், கவனமின்மை, வீதி சமிஞ்ஞைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தாமை, உரிய பயிற்சியின்மை, வாகனங்கள் உரிய முறையில் பழுது பார்க்கப்படாமை உள்ளிட்ட பல காரணங்களினால் இந்த விபத்துக்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ளன. நேற்றைய தினம் இரவு வேளையில் பாரிய விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளமையை நீங்கள் அறிவீர்கள். பாரிய அனர்த்தத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளமை இதுவரையான தகவல்களில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விபத்திற்கான காரணம் என்ன என நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா? பஸ்ஸில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக பாதையோரமாக நிறுத்தி பழுது பார்க்கும் போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அதிவேக வீதியில் பயணிக்கும் வாகனங்களை நிறுத்தி வைக்க அனுமதி இல்லை. எனினும் உங்கள் வாகனம் பழுதடைந்தால் ஓரமாக நிறுத்தி அவசர விளக்குகளை எரியவிட வேண்டும். உடனடியாக அவசர உதவி பிரிவுக்கு அழைப்பை ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் வழங்கும் சேவைக்கு கட்டணம் அறவிடப்படும் என்பதுடன் நீங்கள் அதிவேக வீதியில் பயணிக்கும் நேரம் முழுவதும் கண்காணிப்பு கேமரா ஊடாகவும் தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டு உதவிகள் வழங்கப்படும். ஆனால் இந்த வசதி எதுவும் சாதாரண வீதியில் பயணிக்கும் சாரதிகளுக்கு வழங்கப்படுவதில்லை. கட்டணம் செலுத்தப்படுவதில்லை என்பதற்காக சாதாரண வீதிகளில் பயணிப்போரின் உயிர்களையும் சாதாரணமானதாக கருதி கடந்துவிட முடியாது அல்லவா? அது மட்டுமன்றி வாகன சாரதிகளும் அதிவேக வீதியில் வாகனங்கள் பழுதடையும் போது பின்பற்றும் எந்த ஒரு நடைமுறைகளையும் சாதாரண வீதிகளில் பின்பற்றுவதே இல்லை. தமது வாகனம் பழுதடைந்தால் வாகனத்தை நிறுத்தி அதன் பின்புறம் உரிய சமிஞ்ஞையை காட்சிப்படுத்துவது அவசியம். ஆனால் அந்த சமிஞ்ஞை எத்தனை வாகன சாரதிகளிடம் காணப்படுகிறது என்பது கேள்விக்குறியானதாகும்.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பஸ் A9 வீதியின் பனிக்கன்குளம் பகுதியில் நேற்றிரவு இயந்திர கோளாறுக்குள்ளாகியுள்ளது. நிறுத்தப்பட்ட பஸ்ஸின் பின்புறமாக பழுது பார்க்கும் நடவடிக்கையில் சாரதியும் சில பயணிகளும் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இதன்போது அதே திசையில் பயணித்த லாரியொன்று பஸ்ஸின் பின்புறம் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்தவர்களில் பஸ்ஸின் சாரதியும் மேலும் இரு பயணிகளும் மாங்குளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளனர். பஸ்ஸின் சாரதி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 39 வயதானவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் பயணிகள் இருவரின் தகவல்கள் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. பஸ்ஸின் நடத்துனரும் மற்றும் ஒருவரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். சடலங்கள் முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.